ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நான் எல்லாருக்குமே நன்றி சொல்கிறேன். ஏன்னா பதிவுகள் எல்லாம் ஒவ்வொருத்தரும் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு மேடம், நாங்கள் நிறைய விஷயங்கள் அண்ட் எஸ்பெஷலி அந்த நரசிம்மர் பரிகாரம் ஒன்று சொன்னோம் பார்த்தீங்களா? ஸோ என்னை பார்த்தா நிறைய பேர் சொன்னாங்க நாங்கள் பண்ணுறோம் அப்படின்ட்டுன்னு. அண்ட் என்ன எனக்கு ஒரு ஹாப்பினஸ் அப்படின்னா, எங்கேயாவது கடைங்களுக்கெலாம் நான் ஏதாவது வாங்க போகும்போது ஏதாவது ஒரு 4 லேடிஸ் என்னை பார்க்கும்போது சொல்லுவாங்க, உங்கள் வீடியோஸ் எல்லாம் நான் பார்க்குறேன் மேடம் அப்படின்னு. அண்ட் இன்ஃபேக்ட் நிறைய பேர் நான் சேட்டலைட் சேனல் சங்கரா டிவி பண்ணுறேன், மெகா டிவி எல்லாம் பண்ணுறேன், சேட்டலைட் சேனல்ஸ் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறத விட ஆன்மீகம் பரிகாரம் யூடியூப் பார்த்து நான் நிறைய விஷயம் தெரிஞ்சினேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதில் எனக்கு என்ன சந்தோஷம்னா, ஜென்ரலி லேடிஸ் வந்து ஒரு விஷயம் பண்ணும்போது நிறைய நம்ம அதுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ட்டுன்னு. அண்ட் இந்த சேனல் நடத்துகிற ஸ்ரீவித்யா, ஏன்னா எங்களுக்கு தெரியும் ஒரு சேனல் நடத்துறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையவே கிடையாது. நம்ம யூடியூப்புன்னு சொல்கிறோம், இருக்குது நிறைய யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் இருக்குது, எவ்வளோ குப்பைகள்லாம் வந்து அந்த யூடியூப் சேனலில் நம்ம பார்க்குறோம். பட் ஆன்மீகத்தை வளர்க்குறதுக்கும் என்கிட்ட அவங்க ஃபஸ்ட்டு இந்த சேனல் எனக்கு இது பண்ணித்தர முடியுமான்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இது வந்து ஏதோ மக்களுக்கு போய் ரீச் ஆகணும் மேடம், ஒரு பரிகாரம் அப்படிங்கும்பொழுது அவங்க அதில் பயனடையணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு சோஷியல் காஸ்க்காக அவங்களும் பண்ணுறாங்க. இன்றைக்கி வரும்போது நான் தான் கேட்டேன், மைக்கு, அதாவது ஒரு மைக் வாங்குறதோ இல்லை ஒரு கேமரா ரிப்பேர் ஆனால் இது பண்ணுறதோ, இந்த யூடியூப்பில் வர காசை விட அதுக்கு ரிப்பேருக்கான காசை நிறையா செலவு பண்ணுறா. இதெல்லாம் எவ்வளோ ஒரு ஒரு வீடியோ நாங்கள் எடுக்கணும், இல்லை அவ அதை வந்து எடிட்டிங் பண்ணி எல்லாம் போடும்போது எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். ஸோ ஜென்ரலி இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை நீங்கள் மற்றவங்க கிட்டே பேசும்போது அவங்கெல்லாம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா அவங்கள பண்ண சொல்லுங்கள். அண்ட் இன்ஃபேக்ட் ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதை விட நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்குறீங்கன்னா அதை ஷேர் பண்ணுங்கள். இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இல்லை நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் குரூப் வச்சுருப்பீங்க, ஒரு குரூப்பில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணும்போது இன்ஃபேக்ட் அவங்களும் நிறைய பேர் அந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க இல்லையா? ஸோ இன்டைரக்ட்லி நீங்களும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு புண்ணியம் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான். அண்ட் இந்த பதிவு இன்றைக்கி நான் வந்து பேச போகிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போது வரக்கூடிய வசந்த நவராத்திரி. இப்போ ஜென்ரலி இப்போ நம்ம பார்த்தோம், ஹோலி கொண்டாடினாங்க, இப்போது பௌர்ணமி வந்தது இல்லையா? இப்போ பௌர்ணமி வரச்சே ஹோலி. எப்போவுமே இதை வந்து வசந்த காலம்னு சொல்கிறோம். இங்கிலீஷில் வந்து சொல்லும்போது ஸ்ப்ரிங் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய ஃப்ளவர்ஸ் எல்லாம் ப்ளூம் ஆகி நமக்கு சம்மர் வர்றதுக்கு முன்னாடி, நம்ம இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்லாம் நம்ம இந்த மாதிரி சீசன்லாம் நம்ம பார்க்கவே மாட்டோம். அண்ட் குளோபலியே இப்போல்லாம் நிறைய மாறிடுச்சு. பட் நல்ல இந்த 4 சீசனும் நமக்கு தெரியணும் அப்படின்னா குளிர் பிரதேசங்கள் மாதிரி இடங்கள்ல, இப்போ காஷ்மீர் மாதிரி இடங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த 4 சீசனும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அந்த மாதிரி நான் இது வரைக்கும் யாரெல்லாம் காஷ்மீர் போகலையோ அவசியம் போங்க, அதெல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு ஊர். அண்ட் இந்தியாவில் இருக்கக்கூடிய அழகு இடங்கள் வேறு எங்கேயுமே கிடையாது. நம்ம செலவு பண்ணி ஃபாரின் போகணுன்னு அவசியமே இல்லை. இந்தியாவில் நம்ம இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அமேசிங். ஸோ இந்த 4 பருவங்கள், அப்போ சூரியன் மாறக்கூடிய காலகட்டத்தில் அந்த 4 பருவங்களும் வரும். இந்த பருவங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங் டைம் சொல்கிறோம் இல்லையா? ஸோ இது வசந்த காலம், அப்புறம் கோடை காலம், மழைக்காலம், குளிர்காலம், இப்படி நம்ம காலங்களை வந்து சொல்கிறோம் இல்லையா? இப்போ நமக்கு இருக்கிறது வசந்த காலம். ஸோ இந்த வசந்த நவராத்திரிங்கிறது இந்த பங்குனி மாதத்தில் இந்த அமாவாசைக்கு பிறகு மறுநாள் ஆரம்பிக்கும். அதாவது சாஸ்திரங்கள்ல எல்லாம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி மாதமும் புரட்டாசி மாதமும் இந்த பருவ காலத்தில் வந்து அதிகமான கிருமிகளும் நோய்களும் வரக்கூடிய ஒரு காலமாக. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த சிக்கன் பாக்ஸ், அம்மை நோய்களை நிறைய பேருக்கு வரும். ஸோ நமக்கு ஒரு எதிர்ப்பு சக்தி வர்றதுக்கான ஒரு விஷயத்தை வந்து இந்த பங்குனி மாதம் சூரியன் மீன ராசியில் இருக்கும் பொழுதும் சூரியன் கன்னி ராசியில் இருக்கும் பொழுதும் அதிகமான கிருமிகள் நோய்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக. அப்போ இந்த வசந்த நவராத்திரி எப்படி ஆரம்பித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காடுகளில் கானகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, காடுகளில் இருக்கக்கூடிய தேவதைகளுக்கு யக்ஞம் வளர்த்தி அங்கே வந்து யாகம் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய மூலிகை எல்லாத்தையும் சேர்த்து அந்த யாகம் பண்ணாங்களாம். இது எப்போ? பழைய காலத்தில். அப்போ அந்த யாகம் பண்ணும் பொழுது அந்த புகையினாலையும் அந்த மூலிகையினாலையும் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு உருவாக்கி கொடுத்ததாம் இந்த வசந்த காலம். ஸோ அப்படி தான் இந்த வசந்த நவராத்திரியை மக்கள் கொண்டாட தொடங்கினார்கள். ஸோ இது வந்து நம்ம வீட்டில் பொம்மை வச்சுக்கிறோம், நவராத்திரிக்கு வந்து நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறது இல்லை. ஸோ காலத்திற்கு ஏற்றாற் போல மனிதனினுடைய ஒரு எதிர்ப்பு, நோய் எதிர்ப்பு சக்திக்காக இருக்கட்டும், இல்லை மனிதன் நல்லா ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த நவராத்திரி எல்லாம் வந்து. அப்போ என்ன, வேத பண்டிதர்கள், வேதம் படித்தவங்க என்ன பண்ணுவாங்க, கோவில்கள்லையும் மற்ற இடங்கள்லையும் இந்த மாதிரியான யாகங்கள் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மக்களுடைய நலன் கருதி. அப்போது இந்த 9 நாட்களும் என்னென்னா, மகாமேரு இருக்கு இல்லையா, லலிதா பரமேஸ்வரியினுடைய மகாமேரு, இந்த மகாமேரு இருக்கக்கூடிய ஆலயங்களில் தான் இந்த வசந்த நவராத்திரி ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஸோ அந்த மகாமேருக்கு அபிஷேகங்கள் பண்ணுறது, மகாமேருவுக்கு வந்து இருக்கக்கூடிய, இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு இடம், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இடம் எது அப்படின்னா மாங்காடு. மாங்காடு காமாட்சி அம்மன் கோவிலில் மகாமேருவுக்கு தான் எல்லாமே. அங்கே வந்து அம்பாள் வந்து சும்மா ஒரு அலங்கார தேவதையாக தான் அவ இருக்கா. மகாமேருக்கு தான் எல்லாமே வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த லலிதா சகஸ்ரநாமம், இந்த லலிதா பரமேஸ்வரியை கொண்டாடக்கூடியது தான் இந்த வசந்த நவராத்திரி அப்படின்னு சொல்கிறது. இந்த 9 நாட்கள், இப்போ ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி நமக்கு அமாவாசை வருது இல்லையா? ஸோ இந்த 9ஆம் தேதி ஆரம்பித்து 9 நாட்கள் இந்த வசந்த நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. அண்ட் ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வசந்த நவராத்திரியினுடைய முடிவில் தான் நமக்கு ஸ்ரீராம நவமியும் வரும். அது ஜென்ரலாக அப்படி தான் வந்து வரும். ஸோ ஸ்ரீ ராமபிரான் என்ன பண்ணாரா, சீதாதேவியை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த யஜ்ஞத்தை அவர் அந்த காட்டில் தான் அவர் வந்து நடத்தியிருக்கிறார். அந்த காட்டில் அவர் நடத்தும் பொழுது அவருக்கு சீதாதேவியை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த யாகம் வந்து பெரிதும் உதவியதாக புராணங்கள் வந்து சொல்லுது. ஸோ இந்த நவராத்திரி டைமில் இந்த 9 நாளும் நம்ம எப்படி அம்பாளை வந்து வணங்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, சுமங்கலிகளுக்கும் குழந்தைகளுக்கும் இது நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் பண்ணுறோம், வஸ்திரதானம் பண்ணுறோம், இதெல்லாம் ரொம்ப விசேஷமான ஒன்று. ஸோ நமக்கு வந்து நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கும்பொழுது கன்னியா குழந்தைங்க மற்றும் சுமங்கலி பெண்களுக்கு நம்ம தாம்பூலம் கொடுத்து இந்த வசந்த நவராத்திரியை நாம் கொண்டாடலாம். இந்த 9 நாட்களும் நமக்கு வந்து ஒரு விரதம் இருக்கணும் அப்படின்னா டெய்லி நைட்டில் வெறும் டிஃபன் மட்டும் சாப்பிட்லாம், இல்லை ஃப்ரூட் சாப்பிட்லாம், இல்லை வெறும் பால் மட்டும் சாப்பிட்டு 9 நாட்களும் விரதம் இருக்கும் பொழுது லலிதா பரமேஸ்வரியினுடைய முழு உடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த வசந்த நவராத்திரிங்கிறது கோவில்களில் கொண்டாடப்படக்கூடியதான். நம்ம வந்து வீடுகளில் பெருசாக எதுவும் நம்ம செய்ய வேண்டாம். லலிதா சகஸ்ரநாம பாராயணம் டெய்லி பண்ணலாம். இல்லைன்னா நவாவரண பூஜை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த நவாவரண பூஜையை வந்து சுமங்கலிகளையும் கன்னியா பெண்களையும் போற்றி பண்ணக்கூடியது தான். நவாவரண பூஜைகள் எங்கெல்லாம் கோவிலில் பண்ணுறாங்களோ நீங்கள் பண்ணலாம். ஸோ சென்னையை பொறுத்த மட்டும் எந்த ஆலயத்திற்கு போனால் ரொம்ப நல்லது இந்த வசந்த நவராத்திரி இல்லைன்னா, ஒன்று மாங்காடு காமாட்சி அம்மன், இல்லைன்னா காளிகாம்பாள் கோவில். இது ரெண்டுமே நமக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அங்கே மகாமேருவுக்கு தான் முக்கியத்துவம் அந்த இடத்துல. ஸோ நீங்கள் வீடுகளில் மேருலாம் வச்சுருந்தீங்கன்னா இந்த வசந்த நவராத்திரியில் மேருவுக்கு வந்து அபிஷேகம் செய்து இந்த பூஜைகளை 9 நாட்களும் செய்யலாம். இந்த வசந்த நவராத்திரி வந்து பொதுவாக காலை வேளையில் செய்யக்கூடிய பூஜைகள் தான். ஸோ சாயங்கால வேளையில் செய்யறது அப்படிங்கிறத விட இது காலை வேளையில் செய்யக்கூடிய பூஜை தான் வசந்த நவராத்திரியில். இந்த 9 நாட்களும் காலை வேளையில் உங்கள் வீட்டில் நீங்கள் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்து ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு நெய்வேத்தியம் பண்ணலாம். ஸோ இந்த 9 நாட்களும் என்ன நெய்வேத்தியம் பண்ணால் ரொம்ப விசேஷம்னா, சர்க்கரை பொங்கலும் உளுந்து வடையும் வந்து ரொம்ப விசேஷம். ஸோ 9 நாட்களும் இதை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வைத்து அம்பாளை வந்து வணங்கலாம். இப்படி இந்த 9 நாட்களும் இந்த வசந்த நவராத்திரி கொண்டாடும் பொழுது வியாதிகள் ஃபஸ்ட்டு இருக்காது. அதே மாதிரி இந்த ஹோமங்கள் எங்கெல்லாம் இந்த ஹோமம் பண்ணுறாங்களோ வசந்த நவராத்திரிக்கு அந்த கோவில்களுக்கு நம்ம நெய் வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம். குறிப்பாக மூலிகைகளால் ஆகக்கூடிய ஒரு யாகம்தான் வந்து இந்த வசந்த நவராத்திரியின் சிறப்பு அப்படிங்கிறது அந்த புராணங்கள்ல எல்லாமே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பதிவு எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்டு ரொம்ப ரொம்ப ஒரு வசந்த நவராத்திரியை பற்றின ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கண்டென்ட் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அண்ட் இது உங்களோட மட்டும் வச்சுக்காமல் மற்றவங்களுக்கும் நீங்கள் அதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட வீடுகள்லேயும் இந்த வசந்த நவராத்திரியை கொண்டாடுங்க. அம்பாள் லலிதா பரமேஸ்வரியை நீங்கள் வணங்கலாம். நவாவரண பூஜை முடிஞ்சால் செய்யலாம். அம்பாளினுடைய அனுகிரகத்தில் உங்களுடைய இல்லங்களில் சர்வ மங்களமும் வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பிரார்த்தனையும் கூட. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.